உள்ளம் பலவீனமாக இருந்தால் பழிக்கு பழி வாங்குவாங்க உள்ளம் பலவீனமாக இருக்குதுன்னா பழிக்கு பழி வாங்குவாங்க இப்போ எங்கட உள்ளம் பலவீனமாக இருக்குன்னு என்ன தெரியுமா யாராவது ஏசுனா நான் அவனுக்கு திரும்ப ஏசாத வர நிம்மதி வராது இப்போ என்ன அர்த்தம் உள்ளம் பலவீனமாக இருக்குது இப்போ உள்ளம் பலமாகச்சுண்டா மன்னிக்க ஆரம்பிக்கும் உள்ளம் இருக்குது நான் மன்னிக்கிறேன் நான் விட்டுடுறேன் மன்னிக்க மறக்க ஆரம்பிச்சிடும் இது ரெண்டாவது நிலை இப்போ மன்னிக்கிறதுண்டா என்ன இப்போ பலவீனமான நிலை என்ன உள்ளம் பலவீனமாக இருந்தால் பழிக்கு பழி வாங்கும் அப்படின்னா என்ன பழிக்கு பழி வாங்குறேன்டா அதுல மனசில் நிம்மதி இருக்காது ரெண்டாவது நிலை என்னெண்டா உள்ளம் இருக்குது பலமாக இருந்தா என்ன செய்யும் அது மன்னிக்கும் மறந்துடும் இந்த நிலையும் கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும் எப்படி இப்போ உணமா சரி செஞ்சதா உள்ளதுக்கு எடுத்துட்டு அறிவிவாரு அப்ப மன்னிக்கிறார் மறக்கிறார் நன்மை கிடைக்கும் ஆனால் கொஞ்சம் மன்னிச்சிட்டேன் மறந்துட்டேன் ஆனா இப்படி செஞ்சிட்டாங்களே அப்படின்னு உள்ளது கொண்டு போயிருவாங்க இது ரெண்டாவது நிலை எப்போ உங்களோட உள்ளம் முதிர்ச்சி அடையுமோ இரண்டாவது பலம் மூன்றாவது மெச்சு அதாவது முதிர்ச்சி அடைகிறது மெச்சுவேட் சொல்லுவோமே முதிர்ச்சி அடைந்து விட்டால் நீ முதிர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைந்தால் அது சில விடயங்களை பொருட்படுத்தாது கண்டு கொள்ளாது கண்டு கொள்ளாம அப்படி கடந்து போறது அது எனக்கே உங்களுக்கு தான 얘기를 சொல்லிருக்கிறேன் ஹானேக்கா சொல்றாரு சரி சரி அப்படிப் போறோம் அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க ஏன்னா அவங்கடா ஃபோக்கஸ் அவங்கட எல்லாமே அவங்களுக்கு தேவையானது மட்டு தான் இருக்கும் யார் என்ன பத்தி எதை சொன்னாலும் என்னிடம் இருப்பதில் எதுவும் கூட போறது இல்ல குறைய போறது இல்ல கண்ணியத்துக்கு பொறுப்பானவன் அல்லாஹ் எளியருக்கு பொறுப்பானவன் அல்லாஹ் நாடினவர்களை கண்ணியப்படுத்துவான் நாடியவர்களை எளியப்படுத்துவான் உலகமே சேர்ந்து எளியபடுத்த நினைத்தாலும் அல்லா கண்ணியப்படுத்த நினைத்தால் இந்த உலகத்தால் எளியபடுத்த முடியும்